அடுத்து உழு செய்யும் முன் உழு செய்த பின்னர் ஓதுகின்ற துவாக்களினை குறிப்பிடுவதற்காக மாணவி டி ரீகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலை எடுத்துக்கொண்ட விடயம் துவா. உழு செய்யும் முன் ஓன் துவா. பிஸ்மில்லா. இதன் பொருள் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். உழு செய்த பின் ஓன் துவா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக எவரும் இல்லை என்று சாட்சி கூறுகின்றேன். அவன் அவனுடைய அடியாரும் தூதரும் அவர் என சாட்சி கூறுகின்றேன். நன்றி, வசலாம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை.